Challenge success.
Challenge சக்ஸஸ்னா நீ ஏதோ சொன்னது.
அதை கட் பண்ணிக்கடா.
காய்ஸ், எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாம் வந்து கூனாண்டியூர் வந்து. Hi friends, welcome to my YouTube channel. என் பேர் அன்பு. நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மேச்சேரிலேருந்து கூனாண்டியூர் போயிட்டு, கூனாண்டியூர்லேருந்து ஆற்றுக்கு போயிட்டு, அங்கே போய் சமைச்சு சாப்பிட்டு ஆற்றுல குளிச்சுட்டு வரதை வீடியோ பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காய்ஸ், போகிற வழி வேறு லெவலில் இருக்கும். அப்படியே பேக் கேமராவில் காட்டுறேன். காய்ஸ், எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாம் வந்து கூனாண்டியூர் வந்திருக்கோம். இது எங்கே இருக்குன்னா சேலம் மாவட்டத்தில் இருக்குது. சரி, பசங்களோட எங்கே ஞாயிற்றுக்கிழமை எங்கே போகலான்னு பிளான் பண்ணோம். நிறைய இடத்துக்கு இது பண்ணோம். சரி, வீட்டாண்டியே பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியா பண்ணோம். ஆனால் என் ஃப்ரெண்டு சொன்னான், சரி இப்படி ஆற்றுக்கு போகலாம் மச்சான், அங்கே நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னான். சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பூந்து வந்தாங்க. சரி, அவனோட ஃப்ரெண்டுங்க ஒருத்தர் இருக்கான். அவன் வந்துட்டு நாங்கள் பர்சலில் கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னு சொன்னான். சரி அப்படின்னு சொல்லிட்டு பர்சலுக்கு போவோம். வாங்கிட்டு வந்தா இருக்கும்.
அங்கே வேண்டாம்ட்டு இங்கே வந்து வாங்கினா பரவாயில்ல.
காய்ஸ், யார் யார் வந்துருக்குன்னா நானே என் ஃப்ரெண்டு வந்தோம். இன்னொரு ஃப்ரெண்டு வரேன்னு சொன்னால் அவன் ரொம்ப லேட் ஆகும்னு நினைக்கிறேன். அதனால் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். அவனு வந்துட்டு இருக்கிறானுங்க. பொருளெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஆனால் இன்னும் அந்த சமைக்கிறதுக்கு தேவையான அந்த குண்டா அது மட்டும் இல்லை. அதனால் அவன் எடுத்துகிட்டு வரான். ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்டுக்கிறான், அவன் எடுத்துகிட்டு வரான் அப்படின்னு சொல்லியிருக்கான்.
கைஸ், ஒரு வியூ காட்டுறேன் பாருங்க, வேறு லெவலில் இருக்கும். ஓ, செம்மையாக இருக்குது ராஜட்டி.
கீழே போகலாமா?
காய்ஸ், கடைசியாக ஃபைனலாக வந்து நம்ம ஆற்றுக்கு ரீச் ஆகிட்டோம். பையன் வரேன்னு சொல்லியிருந்தான், இன்னும் ஒரு 10 நிமிஷம் வந்துடுவான். நம்ம பர்ஸில் எடுத்துக்கிட்டு உள்ளே போகலாம். உள்ளே போய்
Our hearts beat to the city streets. We began to feel.
ஏதோ
ஐயா.
தான் தேவைப்படுதுண்ணே.
எனக்கு தெரியாதா?
அதெல்லாம் சொல்ல மாட்டாப்ல.
மச்சான் இப்போ கோழி வைக்க தேவையில்லையா?
கோழி இப்போ
பார்க்கணும்.
ஆ தம்பி சரியா? கழுத்தை சேர்த்து போடுவாங்க.
ஆ இந்த கால் இங்கே கட்டினேன்.
ரெண்டு முட்டை உடச்சுக்கணும்.
ஒரு மட்டும் என்னைக்கு ஃபுட் விளாக்லாம் இதுதான் ஃபஸ்ட்டு.
இப்படி போர்ட்ரேட்டில் இருக்கா? ஆ
ஆ
நடுவில் ஒன்று இருந்துச்சு.
ம் ஆ ஏய்
இந்த குச்சியை விட்டு பத்திரமா
வெற்றி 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 வெற்றி.
கத்தரான போட்டு வெட்டி வெட்டி நாங்கள் தான்.
நாம
ஃப்ரெண்ட்ஸ், சேலஞ்ச் சக்சஸ்.
சேலஞ்ச் சக்ஸஸ்னா நீ எதோன்னு சொன்னதை செய்ய.
ஏ புறா, அதை கட் பண்ணிக்காடா. ஏய், எனக்கு தெரிஞ்சது சொன்னா இல்லையாடா?
நான் திங்காத வேணாம், நான் கட் பண்ணிக்கலாம். திங்கிறத எடுத்து நல்லா இருக்காது. நான்
டேய் ஒரு பீஸ் நீ ஒரு பக்கம், டேய் இருடா, நீ ஒரு பக்கம், நீ ஒரு
நீ ஏட்ரா
மச்சான், அந்த ரெக்கை இப்படி
பக்கம்.
என்ன கவி, நீ வீடியோக்குள்ள வரக்கூடாதா? நீ எல்லாம் போய் வீடியோ
ஏன் லெக் பீஸ் தின்னு போடாதீங்க யாராச்சும்.
யாருமே திங்க மாட்டோம் போ. மூணு தான்.
புரியுடா.
லெக் பீஸா பிரீடா, லெக் பீஸ் ரெடி. இங்க பிரீடா ரெண்டு பேரும் திறந்து மட்டும் அதான் மேய்க்கிறாங்கடா. யாருடா?
ரெண்டு பேர் ரெண்டு பேர்.
நாளைக்கு இது கட்டுவோம். ஓகே.
Hi friends.
கைஸ், இந்த பிளேஸ் எங்கே இருக்குன்னா சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டம். இது வந்து கூனாண்டியூர் பரிசல் துறை. இங்கே வந்து இது வந்து ஒரு டூரிஸ்ட் பிளேஸு. இங்கே வந்து தவசம், அப்புறம் விநாயகர் சிலை கரைக்கிறது, அந்த மாதிரி கூட்டம் வந்தோன்னா லீவு நாள்லாம் அதிகமாக இருக்கும். எப்படி பார்த்தாலும் ஒரு 100-150 பேருக்கு மேலே தான் வருவாங்க. இங்கேயே வந்து சமைச்சு சாப்பிட்டு எல்லாம் ஜாலியாக இங்கே ஆற்றுல குளிச்சுட்டு நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போவாங்க. இங்கே தண்ணி ஏறிச்சுன்னா உள்ளே வர முடியாது. தண்ணி இல்லாத டைமில் அங்கே ரோட்டு ஓரமாகவே அங்கேயே எல்லாமே கடைங்கள்லாம் இருக்குது. அங்கேயே எல்லாம் வாங்கி அங்கேயே சமைச்சு சாப்பிட்டு அப்படியே கிளம்பிடுவாங்க. தண்ணி குறைஞ்சி அப்படின்னா உள்ளே வந்து இங்கே உள்ளே வந்து எல்லாமே சமைக்கிறது எல்லாமே இங்கேயே எடுத்துகிட்டு வந்து காரில் வந்து இங்கே நிறைய கார்லாம் எடுத்துகிட்டு வந்து உள்ளேயே ஆற்றை தாண்டி உள்ளே கார் எடுத்துகிட்டு வந்து இங்கேயே சமைச்சு சாப்பிடுவாங்க. 120 அடி மேட்டூர் அணை தண்ணி வரும்போது இந்த ஊர் எல்லைக்கு வந்துடும் தண்ணி. அப்போ வந்து அங்கே குளிக்கிறதுலாம் அலோவ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அங்கே என்ன சொல்கிறது, நிறையா அசம்பாவிதம்லாம் நடக்குதுன்னு சொல்லிட்டு க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஆனால் 120 அடிலேருந்து பாசனத்துக்கு திறந்து விட்டதுக்கு அப்புறமேலு இங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் உள்ளே வந்து நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். அந்த அளவுக்கு இங்கே என்ன சொல்கிறது வசதி. நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து சிக்கன் வந்து வறுத்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்தோங்க. அப்புறமேலு பசங்களாம் வந்துட்டு கிரில் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நாங்களே ஏற்பாடு பண்ணி எல்லாம் சாப்பிட்டு ஜாலியாக ஆற்றுல குளிச்சுட்டு இருக்கிறோம். பசங்கள்லாம் தண்ணி ஊற்றிட்டு இருக்கிறாங்க. ஒரு அக்கா கர்நாடகாவாம், அங்கேருந்து இந்த மாதிரி யூடியூப்பில் வீடியோ ஷார்ட்ஸு அந்த மாதிரி பார்த்துட்டு இந்த பிளேஸ் எங்கே இருக்குன்னு சொல்லி சர்ச் பண்ணி அவங்க வீட்டுக்காரரும் அவங்களும் வந்து இங்கே வந்து சமைச்சு சாப்பிட்டு காரில் கிளம்புனாங்க. அப்போ தான் இப்படி சொன்னாங்க, நாங்கள் கர்நாடகாலேருந்து வந்துக்கிறோம்பா. கைஸ், இந்த வீடியோவை இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.